ஆதி காலத்தில் பிரம்மதேவன் உடைய மகன் தக்ஷனுக்கு மகளாக தாட்சாயணி பிறந்தாள். இவள் சிவபெருமானே நோக்கி கடும் தவம் புரிந்து சிவபெருமானே மணந்து கொண்டாள். அதனை பிடிக்காததால் தக்ஷன் அத்திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு ஒரு யாகம் ஒன்றினை நடத்தினார் தர்ஷன். அதற்கு சிவபெருமானையும் தன் மகளையும் அழைக்காமல் யாகத்தை நடத்தினார். அதனை கேட்டதாக்ஷாயினி தன் தந்தையிடம் முறையிட சென்றாள். அதனை சிவபெருமான் வேண்டாம் என்று கூறினார். ஆனால் அதனையும் மீறி சென்றால் தாட்சாயணி. அங்கு சென்று தாட்சாயணி சிவபெருமானை தட்சன் அவமானம் செய்தால் தன் உயிரை யாகத்தில் மாய்த்துக் கொண்டால். இதனை அறிந்த சிவபெருமான் தன் ஜட முடியிலிருந்து வீரபத்திரனை பத்ரகாளியையும் அந்த யாக நடந்த இடத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கு சென்று தக்ஷன் தலையை வீரபத்திரன் வெட்டினார். பிறகு அங்கு வந்த சிவபெருமான் தேவர்கள் முறையிட்டதால் தட்சிணன் தலைக்கு பதில் ஒரு ஆட்டின் தலையை வைத்தார். பிறகு அங்கிருந்து சதி தேவியை உடலை எடுத்துக்கொண்டு தன் நினைவின்றி பூலோகம் மேலோகம் மூன்று லோகமும் பற்றில்லாமல் அலைந்து கொண்டிருந்தார். இதனை பார்த்த ஸ்ரீமன் நாராயணன் தன் சுதர்சன சக்கரத்தினால் தாட்சாயினி உடலை பல கூறுகளாக சிதைத்தார். அவ்வுடலானது பலவேறு கூறுகளாக உடைந்து உலகமெங்கும் விழுந்தது. விழுந்த இடமே சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்பட்டது. சக்தி தேவியானவள் அருள் பலித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த சக்தி பெறுவது காவலாக வீரபத்திரனையும் பைரவரையும் காவலுக்கு உள்ளனர்.